ஓம் சரவணபவாய நமோ நம.
ஸ்ரீ மீனாட்சி சுந்தரம் பிள்ளை இயற்றிய திருவிடைக்கழி முருகர் பிள்ளைத்தமிழ் தாலப்பருவம் பாடல் 5.
மாறு கடியும் வெள்ளிலை வேன் மாய்த்து கொடுங்கூற்றொடும் பொரவே. மடங்கலின்றி முடங்கல் விடுமை தோய் கருங்கட் செங்கனி வாய் ஏறு. வளை மிக்கொலி மலர்க்கை ஏழை மடவார் கூழை முதலினிய. விரையம் துவறு மழாஇ எய்ய குளித்த நறும் பனி நீர். ஊறு நறவ முவட்டடுக்குமுன் மாலிகை தோட் காளையர்கள். ஒருங்கு நெருங்கிப் பூசிட வான் கொழிந்து கழிந்த சந்தனச் சென். சேறு கழுவும் விடைக்கழி வாழ் செல்வா. தாலோ தாலேலோ. செழு நான் மறையோலிடு கருணைத் தேவா. தாலோ தாலேலோ.
பொழிப்புரை. தனது பகையை வெல்லுகின்ற வெள்ளிய இலை போன்ற வேலாயுதத்தைக் கொண்டு உயிர்களைப் போக்கும் கொடும் கூற்றுவனொடும் போர் புரிந்து, தாழ்வு இன்றி ஓலை எழுதிவிடும் செயலைப் புரிகின்ற, மை தீட்டிய கருமை பொருந்திய கண்களும், செம்மையான கொவ்வைக்கனி போன்ற வாயு. சங்கினாலாகிய வளையல்கள் மிகுந்த ஒலியினை ஏற்படுத்தும், மலர் போன்ற கைகளையும் உடைய பேதைப் பெண்களின் கூந்தலில் விளங்கிய இனிய நறுமணமும், துவர்ப்பும் அளாவி இயைய குளித்த நறிய குளிர்ந்த நீரை, ஊறுகின்ற தேன் பெருக்கி எடுக்கும், மாலைகள் தாங்கிய தோள்களையுடைய இளைஞர்கள் ஒன்றாக நெருங்கிப் பூசிட. அங்கே வழித்தெளிந்த சந்தனச் சேற்றைக் கழுவுகின்ற தன்மையையுடைய இடைக்கழியில் வாழ் செல்வா. கண்ணுறங்குவாயாக, தாலோ தாலேலோ. நான்மறைகள் எப்போதும் உன் புகழையே கூறி ஓலமிடும் படியான கருணை புரியும் தேவா. கண்ணுறங்குவாயாக, தாலோ தாலேலோ.